ஹாய் ஹலோ கைஸ், இன்றைக்கி நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, விஜய் டிவியில் ரொம்பவே டிஆர்பி டாப் ரேட்டிங்கில் போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு நாடகம் அப்படின்னு சொன்னால் சிறகடிக்க ஆசை அப்படின்ற இந்த நாடகத்தையும் சொல்லலாம். ஸோ இதில் ரொம்பவே நல்ல குட் கேரக்டர் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த வகையில் நடிச்சிருக்கக்கூடிய முத்து ஆகட்டும், இல்லை அவங்களுக்கு பேராக நடிச்சிட்டு இருக்கக்கூடிய ஹீரோயின் ஆகட்டும், ஸோ இவங்களால நாடகம் வேற ஒரு ஹைப்புக்கு போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த வகையில் இவர் கூட நடிச்சிட்டு இருக்கக்கூடிய அண்ணன் ரோலில் இருக்கவர் தான் மனோஜ் என்ற இவர். ஸோ இவரோட உண்மையான பேர் வந்து பார்த்திங்கன்னா srideva. இவர் இந்த சீரியலை விட்டு quit பண்ணி போகிறதா ஒரு அப்டேட் கிடைச்சிருக்கு. அதுக்கான பின்னணி என்னன்ற விஷயத்தை பார்ப்போம். அது மட்டும் இல்லாமல் இந்த சீரியலில் one of the hype character, highlight character அப்படின்னு சொன்னாலும் மனோஜ் என்னக்கூடிய srideva இவரை சொல்லலாம். ஸோ கதாபாத்திரத்துக்கு என்னென்ன தேவையோ அது முழுசாக வந்து பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அவர் வந்து உள்ள இன்புட்டாக கொடுத்துட்ருக்காரு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதனாலே இந்த நாடகத்தோடைய செகண்ட் ஹீரோ சக்ஸஸாக போயிட்டு இருக்கக்கூடிய serial கூட சொல்லலாம். ஸோ அந்த வகையில் மனோஜ் வந்து பார்த்திங்கன்னா ரீசெண்ட் டேஸில் நிறைய கம்பெனியில் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து ஆஃபர்ஸ் வந்துட்டே இருக்குங்களா. அதாவது பார்த்திங்கன்னா இந்த சிறகடிக்க ஆசை serial மூலிமா இவருடைய ஹைப் வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவல் ஆயிடுச்சு. நிறைய ஃபேன்ஸும் இவருக்கு கிரியேட் ஆக ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்ற விஷயத்தையும் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இவர் சினிமாலையும் ட்ரை பண்ணிட்டு தான் இருக்காங்களா. ஸோ பட் சினிமாலையும் நடிச்சிருக்காரு. இவர் ஃபர்ஸ்ட்டு நடித்த படம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்மளோட தல அஜித் நடிச்சிருக்கக்கூடிய துணிவு படத்தில் இவர் வந்து பார்த்தீங்கன்னா கேமியோ ரோல் வந்து பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இப்போ இந்த serial மூலிமா இவருக்கு நிறைய ஆஃபர் வந்துட்டு இருக்கிறதால சினிமாலையும் சீரியலும் மாறி மாறி தான் நடிச்சிட்டு இருக்காங்களாம். அது மட்டும் இல்லாமல் அவர் ஃப்ரீ டைமில் இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா நிறையா பேர் கூட கான்டாக்ட் பண்ணி அவங்க கூடலாம் பழக்க வச்சுப்பாங்களாம். அப்போ தான் நமக்கு அடுத்தடுத்து வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சீரியலும் கிடைக்கும், அது மட்டும் இல்லாமல் சினிமாலையும் நுழைய முடியும் அப்படின்ற ஒரு ஃபோக்கஸாக வந்து பார்த்திங்கன்னா சினிமாக்குள்ளேயே இருக்கக்கூடிய ஒரு பர்சன் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த வகையில் சினிமாவை மட்டுமே நம்ம ஃபுல்லாக எடுத்துக்கிட்டு சீரியலாக quit பண்ணி போயிடலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சமீபத்தில் இவரோட டாக் ஒன்று வந்துச்சு. பட் அது வந்து போய் அப்படின்ற வகையில் வந்து பார்த்தீங்கன்னா அவரே ஃபேஸ்புக்கில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காரு, நான் சினிமாவும் பண்ணுவேன் சீரியலும் பண்ணுவேன். ஸோ கண்டிப்பாக சிறகடிக்க ஆசை என்ற சீரியலை விட்டு கண்டிப்பாக நான் போக மாட்டேன். ஏன்னா இந்த ஒரு நாடகம் தான் எனக்கு ஒரு நல்ல ஒரு பிளாட்ஃபார்மை கிரியேட் பண்ணி கொடுத்துருக்கு. ஸோ இதுக்கு முன்னாடி வந்திருக்கக்கூடிய நியூஸ் வந்து பார்த்தீங்கன்னா வதந்தி தான், அது உண்மை கிடையாதுன்ற விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா அவரே அவருடைய ஃபேஸ்புக்லையும் மென்ஷன் பண்ணியிருக்காரு. கண்டிப்பாக மனோஜ் என்னக்கூடிய ஒரு srideva சினிமாலையும் நடிப்பார், அது மட்டும் இல்லாமல் சீரியலையும் கண்டினியூ பண்ணுவார் என்ற விஷயத்தையும் சொல்லியிருக்காரு. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்ற விஷயத்தையும் மறக்காமல் இந்த நாடகம் எத்தனை பேர் பார்க்குறீங்கன்ற விஷயத்தையும் உங்களுக்கு பிடிச்ச பர்சன் யாருன்றதையும் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள்.